ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி ஃபைவோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். சாட்டர்டே எபிசோடுன்றதுனால நம்ம சேதுபதி எபிசோட் முதல்ல ஃப்ரைடேவோட அந்த கண்டினியூஷன் போடுறாங்க. ஃப்ரைடே நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே வியானாவும் எஃப்ஜேவும் வந்துட்டு அப்படியே ஜெயில் கிட்ட உட்காந்து, எஃப்ஜே உள்ளே இருக்க, வியானா வெளியே க்ளோஸாக உட்காந்துக்கிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்க. எனக்கு வந்து முன்ன மாதிரி என்னை உன்னால் பார்க்க முடியும், உன்னை பார்க்க முடியல, எனக்கு க்ளோஸாக இருக்க தான் தோணுது, அப்படியே எனக்கு உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது, அப்படி இப்படின்ற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஜேவும் குழஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த லவ்வர்ஸ் எப்படி வந்து இனிஷியல் ஸ்டேஜில் எப்படி பேசிப்பாங்களோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே மறுநாள் வந்துட்டு இவங்க கவின் கிட்டேருந்து எல்லாருக்கும் டீமுக்கே வந்துட்டு பிரியாணி வந்துட்டு பிரியாணி அப்புறம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு டிஷ் வந்து அமுச்சு வச்சிருக்காரு. ஸ்டோர் ரூமில் பார்த்தோன்னா அமித்லேருந்து எல்லாருமே ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. விக்ரம், சுபிக்ஷா, கம்ருதீன், அரோரான்ட்டு எல்லாருமே வந்துட்டு கவின்க்கு வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம எஃப்ஜே கிட்ட போயிட்டு கனி பேசுகிறாங்க. உனக்கு வெளியே ஒரு ஆள் இருக்குன்னு நீ ஆல்ரெடி சொல்லியிருக்க, ஆல்ரெடி ஆதிர ஆதிரை விஷயத்துலேயும் இந்த மாதிரி தான் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு நீ கொஞ்சம் இதுவாகி வந்த, இப்போ வியானா கிட்டேயும் அதே நடக்குது. ஆமாம், முதல்ல வந்து வியானா கிட்ட இந்த மாதிரி இல்லை, இப்போ இந்த த்ரீ வீக்ஸாக தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம், எனக்கு அது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதில் நீ கிளியராக இருக்கல, அது தப்பாக போனால் கூட வெளியே நீ பேசிப்பல, கொஞ்சம் யோசிச்சுக்கோ அவங்களோட ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பேசிப்பேன், அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வியானாக்கும் எதுவும் இல்லை, அவ எப்பவுமே ஜாலியாக தான் இது பண்ணி எடுத்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நீங்கள் எல்லாத்தையும் பேசுகிறதும் பேசிட்டு ஜாலியாக தான் எடுத்துப்பான்ற வேற சொல்கிறீங்களேடா, ஆயிரம் இருந்தாலும் அந்த பொண்ணும் ஒரு பொண்ணு தானேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஃப்ஜே சொன்னதை கேட்கும் போது இப்படியெல்லாம் கூடவாடா பண்ணுவீங்கன்ற மாதிரி இருந்துச்சு அவர் சொன்னதை கேட்கும் போது. அடுத்ததாக சாட்டர்டே எபிசோடு ஆரம்பிக்குது. நம்ம சேது வராரு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு ஆடியன்ஸை பார்த்து கேட்டு நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்கிறாரு. முதல்ல அவங்க போட்ட அந்த ஸ்கூல் இதுக்காக எல்லாரையும் பாராட்டிடுவோம், எல்லாம் கரகோஷம் கொடுக்கணும் அவங்கள பார்த்தோன்னே. அதுக்கப்புறம் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது தலைவர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இருந்தாரான்றதை முதல்ல கேட்டுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ சபரி போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு உங் என்ன இருந்தாலும் உங்களுக்கு மன தைரியம் சபரி, எனக்கு வாரம் வாரம் கொடுக்குற அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்கும், பரவாயில்ல ஓகே சூப்பர் தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுறாரு. அடுத்ததாக ஸ்டார்டிங் எடுத்த உடனே வந்துட்டு கேப்டன்சி, அதாவது இது பற்றி கேட்குறாங்க. எல்லாரும் வந்துட்டு அதிருப்தி தான் சொல்கிறாங்க. அவர் வந்து கேப்டனாக எங்கேயுமே இது பண்ணல, அவரே தூங்கிக்கிட்டு இருந்தார், அவரே வியானா கிட்ட பேசிட்டு இருந்தார், எந்த இடத்துலையும் ஸ்டாண்ட் எடுக்கல, எந்த இடத்துலையும் இனிஷியேட் பண்ணல, சண்டை போட்டிருந்தாலும் எட்டி பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருந்தாருன்னு எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் போட்டு கொடுத்துட்றாங்க.
இதனால் என்ன ச எஃப்ஜே எல்லாரும் எப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க, எனக்கு கேரக்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போச்சு சார், அதனால கேரக்டராக இருக்கிறதா என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, திவ்யாவுக்கும் அமித்க்கும் எப்போ சண்டை ஆச்சுன்னு சொல்லி கேட்க, ராத்திரி தான். என்ன சண்டை ஆச்சு திவ்யா அப்படின்னு கேட்க, திவ்யா வந்துட்டு அவர் கோவமாக ஏஞ்சி வர மாதிரி வருவார், நான் கிளாஸ் ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறதுக்காக ஓடுவேன், அப்போ அவர் என்னை திட்டிக்கிட்டே நான்சென்ஸ் சொல்லிக்கிட்டு வந்தார், அதனால் நான் வந்து சொல்லலான்னு சொல்லிட்டு வந்தேன், இவர் அப்படியே எட்டி பார்த்துட்டு சும்மாவே இருந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அது வந்து இங்கே ஹாஸ்டலில் தான் நடந்திருக்கு. நீங்கள் வந்துட்டு தலைவராக கேட்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வார்டனாக கேட்டுக்கணும்ல, அங்கேயும் கேட்கல. சரி வசந்தி அம்மா கத்திக்கிட்டே இருந்தாங்க, வசந்தி அம்மா கூட கான்ஃப்ளிக்ட் ஆச்சு, அப்பயும் ஏன் கேட்கல? வசந்தி அம்மா சொல்லிட்டாங்க சரி என் விஷயத்தில் தலையிட வேணான்னு, அதனால ஹாஸ்டலில் எது நடந்தாலும் நான் கேட்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஸ்கூலில் இதுவில் ஏன் கேட்கல? பிரின்ஸிபலோட பொறுப்புன்னு நான் சொல்லிட்டேன், பிரின்ஸிபலுக்கு ஒரு பொறுப்பு, இங்கே வசந்தி அம்மா கிட்ட ஒன்று, எல்லார்கிட்டையும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் எதுக்கு தலைவராக இருந்தீங்க, நீங்கள் எதுக்கு வார்டனாக இருந்தீங்க, ரெண்டுமே வேஸ்ட்டு தான். உங்களை தலைவர் ஆக்குறதுக்கு one week nomination free pass வேறு, அதையும் வேணாம்னு சொல்லியிருக்கேன் தானே, என்ன பண்ணீங்க நீங்கள், இது முதல் டைம் கிடையாது, எப்போ பார்த்து தூங்கினே தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. வேறு யார்கிட்டையும் இந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்லை, உங்கள் ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் சரியாக போட்டு உடைக்கிறாரு. அப்புறம் எல்லார்கிட்டையும் வந்துட்டு எப்படின்னு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்தப்ப இவரோட கேப்டன்சி பற்றி வியானா மட்டும் அவருக்கு வந்துட்டு மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல், இப்போ ரெண்டு பேர் பேசிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட ஸ்கிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல கெடுத்துடக்கூடாதுன்னு நினச்சி கூட அவர் க்ளோஸ் வராமல் இருந்திருப்பாரு. மற்றபடி அவர் தலைவராக எந்த இடத்துலையும் வந்துட்டு இது ப பண்ணாமல் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. சரி சரி வியானா, எஃப்ஜேக்காக உங்களை பேச சொல்ல உட்காருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறது எதுவுமே ஏற்றுக்கிற மாதிரி கிடையாது, நீங்கள் எல்லாமே வந்துட்டு எஃப்ஜேக்கு ஃபேவராக அவருக்கு சப்போர்ட் பண்ணி மட்டும் தான் பேசுகிறீங்க, அவர் சார்பில் பேசுகிறீங்க, ஸோ பேசுகிறதே வேஸ்ட்டு, உட்காருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால் செம இதுவாயிடுறாங்க ஒரு மாதிரி வியானா. மறுபடியும் கேட்டாலும் அப்பயுமே அதே தான் போ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க மாறி மாறி. அப்புறம் வசந்தி அம்மாவான பாருக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாருக்கிட்ட கேட்க, இந்த மாதிரி நான் கிச்சனுக்கு சொன்னேன் சார், அப்போவும் அவர் கேட்குற மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார் அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டு தான் என் கை அடிபட்டுச்சு அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சாண்ட்ரா உங்ககிட்ட என்ன சொன்னார் ஜெயிலில் வச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு வந்து சொல்கிறாங்க எனக்கு கையெல்லாம் அவ்வளோ அடிபடல, சும்மா தான் வந்துட்டு பாரு வேலை வாங்கிறதுக்காக தான் இத்தனை நாள் சும்மா சுற்றிட்டு இருந்தாலே நான் வேலை வாங்கிறதுக்காக தான் நான் அப்படி நடிச்சிட்டு இருந்தேன்ற மாதிரி சொன்னாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்டோன்னே பாரு செம்ம ஷாக் ஆகி அப்படியே அழுதுடுறாங்க அங்கேயே. அப்புறம் பிரஜன் எல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் பிரேக் விட்டு இவர் போயிடுறாரு. அப்புறம் பாரு ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா இவன் சீப்பா, இதெல்லாம் தேவையா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு எஃப்ஜேக்கு அகேன்ஸ்ட் ஆயிடுறாங்க. இதில் என்ன இருக்குது இதில் என்ன இருக்குன்ற மாதிரி கேஷுவலாக வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அப்புறம் பார்வை எல்லாரும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. பிரேக் முடிஞ்சு வந்தோடனே என்ன எஃப்ஜே இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டால் அவர் நான் இதை பண்ணியிருக்கணும் சார், இதை கேட்டுக்கணும் சார், நான் தலைவராக இல்லைனாலும் வார்டனாக கேட்டுக்கணும், வார்டனாக இல்லைனாலும் தலைவராக கேட்டுக்கணும், ஏன் தப்பு தான் சொல்கிறேன், இதையே சொல்லி சொல்லி மழுப்பாதீங்கன்ட்டு அவர் பண்ண ஆட்டிடியூட் பார்த்துட்டு சேதுபதியை காண்டாயிடுறாரு.
எஃப்ஜே இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க பாருங்கள், அப்போ வச்சுங்க இந்த ஆட்டிடியூடெல்லாம், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, உட்காருங்க அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்க கிட்ட வந்துட்டு எந்த ஸ்டூடெண்ட் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்னு உங்களுக்குள்ளேயே சொல்லுங்கள், யார் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டு வியானாவை சொன்னாங்க. வியானா உண்மையிலேயே நல்லா பண்ணீங்க, எனக்கு உங்களோட ஸ்டூடெண்ட்டுன்ற அந்த இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, நல்லாவே பண்ணியிருந்தீங்க எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வியானா நல்லா சூப்பராக ஸ்டூடெண்ட் மாதிரி பண்ணா அவங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மர் கொடுக்கறத விட்டுட்டு இந்த டீச்சர்ஸ் வந்துட்டு மொத்தமாக சேர்த்துட்டு எதுவுமே பண்ணாத ரம்யா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்குள்ளேயே ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் கேட்டால் ரம்யா ரொம்ப ஒபீடியண்ட்டாக எந்த சேட்டையும் பண்ணாமல் இருந்தாங்க, ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ரம்யா இதை உங்களை அஃபண்ட் பண்ணுறதுக்காக இல்லை அப்படின்னு ரம்யாவுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ரம்யா முகம் வாடிட்டனால நீங்கள் நல்லா சொன்னீங்க, திருக்குறளெல்லாம் நல்லா பண்ணீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் டாஸ்க்கை புரிஞ்சுக்காம விளையாண்டீங்க. வியானாலாம் நல்லா விளையாண்டாங்க, ஆனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டுன்னு சொல்லி இது பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் நல்லா தான் விளையாண்டாங்க உங்கள் கேமை பொறுத்த வரைக்கும். விக்ரம் எல்லாம் கூட விக்ரம் அரோராலாம் சூப்பராக பண்ணாங்க. அடுத்தது கம்மு, உங்களோட கேமை நான் பாராட்டுறேன், இப்போல்லாம் உங்களை லைக் பண்ணுறேன், நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல கம்ருதீன் ஒரே சந்தோஷமாயிட்டாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆமாம் சார் எனக்குள்ளே டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. செம்மையாக போச்சு அந்த இது ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு. எல்லாரையும் கேட்டு இது பண்ணி நல்லாவே வந்துட்டு சூப்பராக இது பண்ணுறாரு. அப்புறம் ஒரு மொட்டை கடுதாசி கூட உங்களுக்கு ஒழுங்காக போட தெரியல அப்படின்ற மாதிரி கேட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. நடுவில் வந்துட்டு எஃப்ஜேவை கேட்டு இது பண்ணிட்டு இருக்கிறப்போ அனில் கத்த ஆரம்பிச்சிது, ஆ அவருக்கு ஏதுவாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்ல அப்புறமா எஃப்ஜே வந்துட்டு கம்ருதீனை துரத்துற மாதிரி பண்ணுறாரு. கம்ருதீன் வேணாம் விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுபதி சொல்ல, இல்லை சார் அவன் இட்லி தான் சார் போடுறான், எப்பவுமே இட்லி போடுவோம், அதை சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ பார்த்தீங்களா, மை இவர் அனிலோட பாஷையெல்லாம் தெரிஞ்சிருக்கு எஃப்ஜேக்கு. அங் ஆனால் கத்திட்டு இருந்த வசந்த் அம்மாவுக்கோ இல்லை திவ்யாக்கோ யா எதுவுமே இவர் காதில் விழ காணோம். சார் இல்லை சார் நான் வந்துட்டு வார்டனாக வந்துட்டு வியானா ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க அங்கே போயிட்டு, அதெல்லாம் கூட்டின்னு வந்து அவங்கள ஸ்கூல்லாம் கொண்டு போய் உட்கார வச்சேன். ஒளிஞ்சிட்டு இருந்த வியானாவை கண்டுபிடிக்க முடியுது, ஆனால் இங்கேயே நின்று அவங்க பிரச்சனையை சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாங்க, சண்டை போட்டு இருந்தாங்க, பார்வோட இது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் வேணும்னே தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கால்வாசி எபிசோடில் வந்துட்டு வியானாவும் எஃப்ஜேவும் பேசிகிட்டு இருந்த கதையாக தான் எல்லாருமே மாறி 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்குது. சரி இப்போ ஒரு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், எல்லாருக்கும் வந்துட்டு பேர் யாருக்கு எழுதுறன்றதை மட்டும் மொட்டை கடுதாசி போட்டு எழுதி கொடுங்க, உங்கள் பேர் மட்டும் எழுத வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் எனக்கு யாருன்னா எழுதிட போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாரு நம்ம சேது. அப்போ ரம்யா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்க ரம்யா வந்து மொட்டை கடுதாசினா என்ன சார்னு சொல்கிறாங்க. யாருக்கு வேணால் என்ன வேணால் இவங்களை பற்றி இது எதுன்னு நினைப்பீங்களாம்மா, அதை எழுதி கொடுக்குமா, யாருக்கு வேணால் எழுதலாம் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சார்னு சொல்லுவாங்க. கனி வந்துட்டு இந்த இதுக்குள்ளேயே எப்படி sir game out of the அந்த கேம் வச்சா இல்லை கேம் இல்லாமலையா சார், எப்படி வேணால் எழுதுங்க கனி, உங்கள் விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறமா எல்லாரும் வந்துட்டு ஒரு பேப்பரும் பேனாவும் வந்துட்டு ஸ்டோர் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே நாளைக்கு எபிசோடில் பார்க்கலான்னு சேதுபதி போயிடுறாரு. அப்புறம் எல்லாரும் உட்காந்து மொட்டை கடுதாசி எழுத ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பாரு வழக்கம் போல் கம்ருதீன்க்கு எழுதுறாங்க. விக்கல்ஸ் விக்ரம்க்கு இங்கே நம்ம வியானா எழுதுறாங்க. இப்படி மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கா எழுதுறாங்க. பிக் பாஸ் எல்லாரையும் ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு அந்த லெட்டரை வந்துட்டு மடித்து ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க, கண்ணாடி பாக்ஸ், அதுக்குள்ளே போட சொல்லிடுறாங்க. எல்லாரும் போட்டு வந்துடுறாங்க. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.